அடுத்து வந்து பாலிட்டிக் என்னோட நோட்ஸ் நான் வந்து காட்டுறேன். இவ்வளோதான் என்னோட பாலிட்டி நோட்ஸ். ஏன்னா நான் ஆல்ரெடி வந்து மோஸ்ட்லி இதில் அண்டர்லைன் பண்ணி வச்சு இதுக்குள்ளேயும் சின்ன சின்ன நோட்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறதுனால நான் வந்து பாலிட்டிக்கு ஃபர்ஸ்ட் அந்த ஆர்டிகல் 51 வரைக்கும் மட்டும்தான் நான் நோட்ஸ் வச்சிருப்பேன். அதுக்கு மேலே வந்து நான் இதில் படிச்சுப்பேன். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பாலிட்டியில் each and every word is important. So நம்ம வந்து நோட்ஸுக்கு பதிலாக புக்கே ப்ரிஃபர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து பாலிட்டியில் பாதிக்கு வந்து புக்கு வச்சிருப்பேன், பாதிக்கு வந்து நோட்ஸ் வச்சிருப்பேன். இப்போ என்னோட நோட்ஸ் வந்து நான் உங்களுக்கு ஜூமில் காட்டுறேன். இப்போ இது என்னோட பாலிட்டி நோட்ஸு, ஜஸ்டிஸ் பார்ட்டி, இதெல்லாம் வந்து யூனிட் 9ஓட பார்ட் நான் வந்து மிஸ் ஆகிடும்னு சொல்லி இதுக்குள்ள வச்சிருக்கேன். இதெல்லாம் வந்து polity current affairs, UPI, digit payment இதெல்லாம் வந்திருந்தப்போ இது கொஞ்சம் ரிலேட்டடாக இருக்கே அப்படின்னு சொல்லி நான் எழுதி வச்சிருந்தேன். ஃபர்ஸ்ட் பேஜ்லேயே வந்து நான் ப்ரிவென்டிவ் டிடென்ஷன்ஸ் பின்னாடி வந்து எங்க எழுதுன்னு தெரியாமல் நான் இப்படி முன்னாடி எழுதி வச்சிருக்கேன், பேர் பக்கத்துல எழுதி வச்சிருக்கேன். இந்த 5 வந்து நம்ம மறந்துடவே கூடாது, இது வந்து கன்ஃபியூஸ் ஆயிடுவேன் அப்படின்னு சொல்லி நான் அடிக்கடி பார்க்கறதுக்காக நான் ஃபர்ஸ்ட் பேஜில் எழுதி வச்சிருக்கேன். Government servant or government or to perform duty, இதெல்லாம் வந்து ஒரு கீவேர்டு மாதிரி தான். அது லைட்டாக கன்ஃபியூஸ் ஆயிட்டோம்னா இது மேட்ச்ல எல்லாம் கேட்டாங்கன்னா மிஸ்டேக் பண்ணுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்களா ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்டு. இப்போ இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் அப்படின்னு சொல்லியிருக்கா. நான் இதை தான் வந்து என்னோட நோட்ஸில் எழுதி வச்சிருக்கேன். இது வந்து கஜ கஜன்னு இருக்கும். எனக்கு என்னன்னா இந்த ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்டு மொத்தமும் ஒரு 2-3 பேஜில் முடிச்சிடணும் அப்படிங்கிறதுக்காக நான் அப்படி எழுதி வச்சிருக்கேன். ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்டோட நோட்ஸ் இதுதான். இப்படி தான் என்னோட பாலிட்டி நோட்ஸ் இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் நான் வந்து ஹெட்டிங் தனியாக தெரியணுங்கிறதுக்காக ஹைலைட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ ஹிஸ்டாரிக்கல் பேக்ரவுண்ட் வந்து எனக்கு இதோட முடிஞ்சிடும். அடுத்து வந்து making of the constitution. Making of the constitution எனக்கு ஸ்கூல் இந்த புக்கில் படிச்சாதான் பெட்டராக இருக்கும்னு சொல்லி நான் அதுக்கு நோட்ஸே எழுதியிருக்க மாட்டேன். அடுத்து வந்து சாலியன் ஃபீச்சர்ஸ் இங்கே எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா, salient features of Indian constitution, அது என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி அதை பற்றின ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு லைன் மட்டும் கொஞ்சம் எனக்கு புரிஞ்ச மாதிரி வந்து நான் டயக்ராமாக வந்து எழுதியிருப்பேன். சிலது வந்து நான் பாக்ஸ் போட்டிருப்பேன், அந்த மாதிரி பண்ணியிருப்பேன். அடுத்து வந்து பிரியாம்பிள் நான் சொன்னேன்ல இந்த 12th புக்கில் இருக்கும்னு. இந்த 12th புக்கில் இருக்கு பார்த்தீங்களா, இதுதான் வந்து பிரியாம்பிள். இதுதான் வந்து உண்மையான அரசியல் அமைப்பில் அப்படியே இந்த ஃபோட்டோ இருக்கும், இந்த மாதிரி எம்ப்ளம், இந்த மாதிரி டிசைனு. இந்த மேக்கிங் ஆஃப் the கான்ஸ்டியூஷன்லாம் இந்த மாதிரி டிசைன் எல்லாம் யார் போட்டா அப்படின்னு சொல்லி கூட கொடுத்துருப்பாங்க இந்த புக்கில். இருங்க, இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, Prem Bihari Narain Raizada was the calligrapher of the Indian constitution அப்படின்னு. அது வந்து டிசைன் போட்டதில்லை, இது வந்து இப்படி அழகாக எழுதுவாங்க. ஹேண்ட் ரிட்டனாவே ஃபுல் கான்ஸ்டியூஷன் எழுதியிருக்காங்க, அவங்க தான் இவங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கடுத்து வந்து ஒரு ஆர்டிஸ்ட்னு சொல்லியிருப்பாங்க. இதோ the original version was beautified and decorated by artist from Shantiniketan. Shantiniketan வந்து ஒரு குரூப், அந்த குரூப்ல இருந்து ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்து டிசைன் பண்ணாங்களாம். அந்த ஆர்டிஸ்ட் பேர் தான் நந்த்லால் போஸ் அண்ட் பிஹோர் ராம் மனோகர் சின்ஹா. நான் வந்து ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி வித்தியாசமான பேர்லாம் இருந்துச்சுன்னா நான் ஃபர்ஸ்ட் வார்த்தையை மட்டும் ஞாபகம் வச்சுப்பேன். அதை ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும், நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால எனக்கு அந்த ஃபுல் பேர்லாம் இல்லை. இங்கே போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, Beohar Ram Manohar Sinha illuminated, beautified and ornamented the original preamble calligraphed by Prem Bihari Narain Raizada. இவர் வந்து இந்த கேலிகிராஃபினா அழகாக எழுதுறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்.
அவர் வந்து இந்த உள்ளெல்லாம் எழுதினாராம். இந்த ஓரத்தில் இருக்க டிசைன் எல்லாம் வந்து இந்த நந்த்லால் போஸும் பியோர் ராம் மனோகர் சின்ஹாவும் வந்து பண்ணாங்களாம். இது கூட வந்து கொஸ்டினாக வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு, ஏன்னா இந்த புக்கில் இருக்கு. அதனால நீங்கள் இந்த இம்பார்ட்டன்ட் ஃபேக்ட்ஸ் அப்படின்னு இருக்கிறது கீழே வந்து நீங்கள் இதை பார்த்துக்கலாம். இப்போ பிரியாம்பிளுக்கு வந்து நான் இதுதான் ஃபாலோ பண்ணுவேன். இப்போ இந்த லெசன்லேயே நம்ம பார்த்தோம்னா என் நோட்ஸ் கிளிய போகுதுன்னு நினைக்கிறேன். இப்படிதான் இருக்கும். நான் வந்து புக்கில் வந்து நிறையா ஹைலைட் பண்ணி வச்சிருப்பேன். புக்லேயே நான் நிறைய நோட்ஸ் மாதிரி எழுதி வச்சிருப்பேன். எனக்கு ஏன்னா வந்து எக்ஸாமுக்கு முன்னாடி எல்லாத்தையும் ஒரு தடவை பார்த்துட்டா தான் திருப்தியாக இருக்கும். அதனால நான் வந்து புக்கையும் படிப்பேன் தான் ரிவிஷன் அப்போ. நான் வந்து இன்னும் தனியான ஒரு வீடியோவில் ரிவிஷன் எப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லி நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்களுக்கு. பிரியாம்பிள் எங்கே இருக்குன்னே தெரியல. இந்த சாலியன் ஃபீச்சர்ஸ் எல்லாம் எங்கேயும் கொடுத்துருக்காங்க. நானும் என்னோட நோட்ஸில் எழுதியிருப்பேன். இப்போ நான் நோட்ஸ் வந்து இதை பார்த்து எழுதுனா இல்லை அந்த INDIAN POLITY Laxmikanth book பார்த்து எழுதுனா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நான் வந்து லக்ஷ்மிகாந்த் புக்கை பார்த்து தான் எழுதினேன். ஏன்னா அதுதான் வந்து பெருசாக இருக்குது. அதனால அதை பார்த்து தான் நான் நோட்ஸ் எழுதினேன். ஸ்கூல் புக் வந்து நான் ஒரு தடவை எடுத்து படிப்பேன் எக்ஸாமுக்கு முன்னாடி. ஆனால் அந்த பாலிட்டி புக்காலே என்னை வந்து ஒரு நாளில் அந்த புக்கை படிக்க முடியாது. அதனால நான் வந்து அதில் இருக்கிறத பார்த்து எழுதி வச்சிட்டேன் நோட்ஸாக. ஓகே, சாலியன் ஃபீச்சர்ஸ் வந்து இதெல்லாம் இருக்கா, இதெல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. லாங்கஸ்ட் ரிட்டன் கான்ஸ்டியூஷன் நான் வந்து ஷார்ட்டாக லென்த்தியஸ்ட் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். அடுத்து வந்து unique blend of rigidity and flexibility அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நான் வந்து அதையும் எங்கே காணும், இங்கே போட்டிருக்கேன். ரிஜிடிட்டி, ஃப்ளெக்சிபிலிட்டி எனக்கு புரிஞ்ச மாதிரி என்னோட அண்டர்ஸ்டாண்டிங்கில் ஒரு பிக்சரைஸ் ஃபார்மில் வந்து நான் நோட்ஸ் எழுதி வச்சிருக்கேன். இந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்து வந்து இப்போ பார்ட் 1 யூனியன் அண்ட் it's டெரிட்டரிஸ்க்கு வந்து நான் நோட்ஸ் எழுதியிருப்பேன். யூனியன் அண்ட் it's territory இருக்கா, அதுக்கு வந்து நான் நோட்ஸ் எழுதியிருப்பேன். இப்போ இதில் வந்து ஒரு 22 பார்ட் இருக்கும். அந்த 22 பார்ட்டில் சப்டிவிஷன்ஸோடு சேர்த்து 25 பார்ட் இருக்கும். அது என்னென்ன பார்ட்டுன்னு சொல்லி நீங்கள் தனியாக எழுதி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பெட்டராக இருக்கும். அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா அதில் வந்து நிறைய கொஷின்ஸ் ரிப்பீட்டடாக வருது. இப்போ நான் பார்ட் 1க்கு எழுதியிருக்கேன்னா அது வந்து எனக்கு தெரிஞ்ச ஆர்டிக்கல் ஏதாவது எனக்கு புரியிற வரைக்கும் நான் எழுதி வச்சுட்டு அடுத்து வந்து நான் டேரெக்டாக பார்ட் 3க்கு போயிட்டேன். பார்ட் 3 என்ன, பார்ட் 2 வந்து நான் ஏன் எழுதலைன்னா சிட்டிசன்ஷிப் வந்து எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதை நான் புக்கில் தான் படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் 10th புக்கில் வந்து இந்த டாபிக் படிப்பேன். ஸோ அதுக்கு வந்து நான் நோட்ஸ் எழுதலை. ஏன்னா நான் 10th புக்கில் இருக்க எல்லா வார்த்தையும் படிச்சுப்பேன். அது போக நான் இந்த பேப்பருக்குள்ளேயும் நான் ஒன்று வச்சிருப்பேன், இந்த சிட்டிசன்ஷிப் டாப்பிக்கா. அதில் வந்து நான் இந்த மாதிரி உள்ளவே வந்து எல்லாத்துக்கும் ஆர்டிகல்ஸ் எல்லாம் போட்டு நான் நோட்ஸ் எல்லாம் எழுதி வச்சிருப்பேன். அதனால நான் இதை தான் பார்த்துப்பேன். அடுத்து வந்து பார்ட் 3 ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அதுக்கு வந்து நான் நோட்ஸ் எழுதி வச்சிருப்பேன். பார்ட் 4 டிபிஎஸ்பிக்கு நான் ஆர்டிகல் எல்லாம் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி எழுதி வச்சிருப்பேன். நான் வந்து ஃபர்ஸ்ட் பண்ண தப்பு என்னன்னா, ஒரு மட்டமான பேனால் எழுதிட்டதுனால அது நான் ரொம்ப நாள் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி பின்னாடி அச்செல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா, நான் 100 தடவை எழுதும்போது அது வாட்டர் ரெசிஸ்டன்ட் இல்லாதனால என்னோட பக்கத்து வீட்டு பையன் தண்ணி கொட்டிட்டான். அதனால அதெல்லாமே அழிஞ்சு போயிடுச்சு. ஸோ நீங்கள் வந்து இந்த மாதிரி நோட்ஸ் எல்லாம் எடுக்கும்போது ஒரு நல்ல குவாலிட்டி பேனால் எடுக்கிறது தான் பெஸ்ட். இந்த மாதிரி ட்ரேஸ் எல்லாம் இருந்துச்சுனாலே ஒரு மாதிரி தான் இருக்கும், தெரியுதா, எல்லாத்துலேயுமே இருக்கும். ஆனால் என்ன பண்ணுறது, எனக்கு திரும்ப இந்த மாதிரி உட்காந்து நோட்ஸ் வந்து இதே மாதிரி வந்து ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டாக என்னால் எடுக்க முடியுமா, இதே மாதிரி என்னால் ஒரு எஃபோர்ட் போட முடியுமான்னு தெரியல. அதனால நான் அப்படியே பத்திரமா வச்சிருக்கேன்.
அடுத்து பார்ட் 4க்கு வந்து நான் நோட்ஸ் எழுதி வச்சிருக்கேன். இது எல்லாமே வந்து அடுத்த பார்ட் இந்த பிரசிடென்ட் அவங்களோட என்னென்ன power, financial power, pardoning power, ordinance power, இது எல்லாமே வந்து என்னென்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி நான் ஷார்ட் ஃபார்மில் எழுதி வச்சிருப்பேன். என்னோட நோட்ஸ் வந்து ரொம்ப ஸ்கேட்டர்டாக தான் இருக்கும். ஏன்னா எனக்கு வந்து என்ன வந்து மறக்குதோ அதை தான் நான் நோட்ஸ் எழுதி வச்சிருப்பேன். கொசுத்தொல்லை தாங்க முடியல. இதுதான் என்னோட பாலிட்டி நோட்ஸு. அடுத்து வந்து இந்த பார்ட்ஸ் அண்ட் மெஜாரிட்டிஸ் இது எல்லாமே வந்து நான் கிளாஸ் அட்டன் பண்ணதுலேருந்து கிளாஸ் நோட்ஸு, ஆன்டி டிஃபெக்ஷன்ல அந்த மாதிரி சம்மந்தமே இல்லாமல் அவங்க ஒரு டாபிக் எடுத்தாங்கன்னா நானும் சம்மந்தமே இல்லாமல் அது கண்டினியூஷனே இல்லாமல் நான் எழுதி வச்சுப்பேன் நோட்ஸு. இந்த மாதிரி தான் என்னோட நோட்ஸ் இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னால் அந்த நோட்டு ஃபுல்லாக ஃபோட்டோ எடுத்து அனுப்ப முடியாது. ஸோ நீங்களே சொந்தமாக நோட்ஸ் எடுங்கள். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி எங்கேருந்து படிக்கணும், எப்படி படிக்கணும், நான் எப்படி படித்தேன், அது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். என்னோட நோட்ஸும் நான் காட்டிட்டேன், என்னோட ரெஃபரன்ஸ் புக்கும் நான் சொல்லிட்டேன். இதுக்கு மேலே வந்து படிக்கிறது உங்களோட பொறுப்பு தான். இதை வந்து ஃபோட்டோ எடுத்து என்ன அனுப்ப சொல்லாதீங்க, கண்டிப்பாக என்னால் அனுப்ப முடியாது. ஏன்னா அது ஒரு பெரிய டாஸ்க்கு. நான் என்னோட நோட்ஸ் காட்டிட்டேன். இது ஒரு ரெஃபரன்ஸாக வச்சுட்டு நீங்கள் உங்களோட சொந்த நோட்ஸ் வந்து நீங்கள் ரெடி பண்ணுங்கள். இப்போ நம்ம வேர் டு ஸ்டடியில் எல்லாமே ஆல்மோஸ்ட் முடிச்சிட்டோம். இன்னும் ஒன்று மட்டும்தான் மிச்சம் இருக்குது, தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன். அது வந்து இந்த வீக்கில் நான் கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ணிடுவேன். பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்னோட யூடியூப் சேனலில் போய் பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக வேர் டு ஸ்டடி அப்படின்னு சொல்லி ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன். இது மாதிரி மற்ற யூனிட்ஸ்க்கும் நான் போட்டிருக்கேன். ஜஸ்ட் அதை ரெஃபர் பண்ணி பாருங்க. நீங்கள் திரும்ப திரும்ப அவுட் சோர்ஸ் அவுட் சோர்ஸ்ன்னு கேட்கறது வந்து அர்த்தமே இல்லை. நான் ஒவ்வொரு வீடியோலையுமே ஒவ்வொரு யூனிட்டுக்குமே நான் என்ன அவுட் சோர்ஸ் ரெஃபர் பண்ணேன்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். எனக்கு தெரிஞ்சது தான் என்னால் சொல்ல முடியும். அதை தாண்டி வந்து எனக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.